லித்தியம் அயனி சேமிப்பு மின்கலம். ஓகேவா? லித்தியம் அயனி மின் சேமிப்பு களம் பார்க்கலாம். கலன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இது கூட லாஸ்ட் இயர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். நேர்மின் முனை, நேர்மின் முனையாக என்ன எடுத்துக்கிறோம்னா துளையிடப்பட்ட கிராஃபைட் எடுத்துக்கிறோம். எதிர்மின் முனையாக என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா கோபால்ட் டை ஆக்சைடு வந்து இடைநிலை உலோக ஆக்சைடுன்னு சொல்லுவோம். அந்த இடைநிலை உலோக ஆக்சைடை எதிர்மின் முனையாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? படத்தில் பாருங்கள், தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ். நேர்மின் வாயாக செயல்படக்கூடியது துளையிடப்பட்ட, நேர்மின் வாயாக செயல்படக்கூடியது எதுனா துளையிடப்பட்ட கிராஃபைட். துளையிடப்பட்ட கிராஃபைட்டை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? நேர்மின் முனையாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? எஸ். அடுத்து எதிர்மின் முனையாக என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். எதிர்மின் முனையாக என்ன எடுத்துக்கிறோம்னு பாருங்கள். எஸ். ஸோ நேர்மின் முனையாக துளையிடப்பட்ட கிராஃபைட் எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு துளையிடப்பட்ட கிராஃபைட். எதிர்மின் முனையாக என்ன எடுத்துக்கிட்டோம்னா கோபால்ட் டை ஆக்சைடு போன்ற இடைநிலை சேர்மத்தை எதிர்மின் வாயாக எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், cobalt oxide, cobalt oxide, cobalt tie ஆக்சைடை இடைநிலை உலோக ஆக்சைடு, இதை எதிர்மின் வாயாக எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? எஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மின்பகுளி என்னென்னா கரிம கரைப்பான்களில் கரைந்த லித்தியம் உப்பு. கரிம கரைப்பான்களில் இருக்கக்கூடிய லித்தியம் உப்பை மின்பகுளியாக எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? நேர்மின் முனை, எதிர்மின் முனை. நேர்மின் முனை துளையிடப்பட்ட கிராஃபைட், எதிர்மின் முனை கோபால்ட் டை ஆக்சைடு இடைநிலை உலோக ஆக்சைடு. மின்பகுளி பார்த்தீங்கன்னா கரிம கரைப்பான்களில் கரைந்த லித்தியம் உப்பு. கரிம கரைப்பான்களில் கலந்த லித்தியம் உப்பை நம்ம வந்து மின்பகுளியாக எடுத்துக்கிட்டோம். இங்கே நேர்மின் முனையில் என்ன நடக்கும்னா ஆக்சிஜனேற்றம் நடக்கும். எதிர்மின் முனையில் ஒடுக்கம் நடைபெறும். ஓகேவா? எஸ், நமக்கே தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நேர்மின் முனையில் என்ன இருக்குன்னா நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஸோ லித்தியம் என்ன ஆகுதுன்னா நம்ம கரைசலில் இருக்கக்கூடிய லித்தியம் லித்தியம் ப்ளஸ் மற்றும் ஒரு எலக்ட்ரானை இழந்து லித்தியம் ப்ளஸ் அயனியாக ஆக்சிஜனேற்றம் அடையுது. பாருங்கள். ஸோ லித்தியம் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு எலக்ட்ரானை இழந்து லித்தியம் லித்தியம் ப்ளஸ் ப்ளஸ்ஸாக ஆக்சிஜனேற்றம் அடையுது. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இழ இது லித்தியம் ஒரு எலக்ட்ரானை இழந்து லித்தியம் ப்ளஸ் அயனியாக மாறுச்சு. இது வெளிவிட்ட ஒரு எலக்ட்ரானை என்ன பண்ணுது அப்படின்னா இது ஒரு எலக்ட்ரானை வெளியிட்டுச்சு. அந்த எலக்ட்ரானை எதிர்மின் முனையில் இருக்கக்கூடிய கோபால்ட் டை ஆக்சைடு எடுத்துக்குது. ஓகேவா? அதுவும் இல்லாமல் இதில் கரைசலில் கொஞ்சம் லித்தியம் ப்ளஸ் அயனிகள் இருக்கும். ஓகேவா? ஸோ கரைசலில் இருக்கக்கூடிய எல்லா லித்தியம் ப்ளஸ் அயனிகள் பாருங்கள், எதிர்மின் முனையில் லித்தியம் ப்ளஸ் அயனிகளும் இது வெளிவந்த ரெண்டு எலக்ட்ரானையும் கோபால்ட் டை ஆக்சைடோட வினைபுரியுது. ஓகேவா? லித்தியம் ப்ளஸ் கோபால்ட் டை ஆக்சைடு ஒரு எலக் ரெண் ஒரு எலக்ட்ரான். இப்போ என்ன ஆகுது? லித்தியம் ப்ளஸ்ஸும் ஒரு எலக்ட்ரானும் சேர்ந்து லித்தியமாக மாறிடும். அடுத்து மீதம் இருக்கக்கூடிய கோபால்ட் சிஓ ஓ டூவை அப்படியே எழுதிக்கோங்க. Lithium cobalt dioxide, lithium cobalt tie ஆக்சைடுங்கிற திண்மம் உருவாகுது.
இங்கே எதிர்முனையில் இந்த மாதிரியான ஒடுக்கம் நடைபெறுது. நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றமும் நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றமும் எதிர்மின் முனையில் ஒடுக்கமும் நடைபெற்றுச்சு. இப்போ ஒட்டுமொத்த வினை எழுதலாம் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், ஒட்டுமொத்த வினை எப்படி எழுதுறோம்னு பாருங்கள். எஸ், ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இதிலிருந்து இந்த ரெண்டு வினையும் பார்க்கணும். கேன்சல் ஆகிற டேர்ம்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிக்கலாம் பாருங்கள். என்னென்ன கேன்சல் பண்ணலாம்? இதில் கோ இதில் ஒரு எலக்ட்ரானையும் ஒரு எலக்ட்ரானையும் கேன்சல் பண்ணிடலாம். எஸ், அடுத்து லித்தியம் ப்ளஸ்ஸையும் லித்தியம் ப்ளஸ்ஸையும் கேன்சல் பண்ணிடலாம். மீதம் இருக்கக்கூடியது எது எது பாருங்கள். லித்தியம் இருக்குது, லித்தியம் திண்மம், அடுத்து கோபால்ட் டை ஆக்சைடு இந்த பக்கம் ரெண்டையும் வினைபடு பொருளாக வச்சிடணும். கிவ்ஸ் எல்ஐசிஓ ஓ டூ. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ லித்தியம் எஸ் இருக்குது, கோபால்ட் ஆக்சைடு இருக்குது. மீதம் வந்து இருக்கக்கூடிய இந்த சைடு கிவ்ஸ் வினைவிளை பொருள் பக்கம் எது மட்டும் இருக்குது அப்படின்னா எது இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த லித்தியம் கோபால்ட் டை ஆக்சைடு மட்டும் இருக்குது. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வினை lithium plus cobalt dioxide gives lithium cobalt dioxide. ஓகேவா? இந்த இரண்டு மின்முனைகளும் தங்களின் அமைப்புக்குள்ளேயும் வெளியேயும் சென்று வர லித்தியம் அயனிகளை அனுமதிக்கின்றன. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த சைடு படத்தில் போட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மின்முனைகள் வழியாகவும் லித்தியம் அயனி என்ன ஆகுதுன்னா உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வர மாதிரி இருக்குது. தனி சிறப்புள்ள கார்பன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ அதான் ரீசன். இந்த இரண்டு மின்முனைகளும் என்ன பண்ணுதுன்னா தங்களின் அமைப்புக்குள்ளேயும் வெளியேயும் சென்று வர லித்தியம் ப்ளஸ் அயனிகளை அனுமதிக்கின்றது. ஓகேவா? எல் ப்ளஸ் அயனி உள்ளே போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் இது அனுமதிக்குது. சரி ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மின்னிறக்கத்தின் போது மின்னிறக்கம் நடைபெறுது, டிஸ்சார்ஜ் நடக்குது இல்லையா? நம்ம ரிவர்ஸ் ரீசார்ஜ் பண்ண மாதிரி டிஸ்சார்ஜ் நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா மின்னிறக்கத்தின் போது நேர்மின் முனையில் உருவாக்கப்பட்ட லித்தியம் ப்ளஸ் அயனி கரிம மின்பகுளி வழியாக எதிர்மின் முனையை நோக்கி செல்கிறது. கொடுத்துருக்காங்களா? இப்போ என்ன ஆகுது? இதில் எல்ஐ ப்ளஸ் அயனி உருவாச்சு. ஓகேவா? இந்த எல்ஐ ப்ளஸ் அயனி என்ன ஆகுது பாருங்கள், அப்படியே உள்ளே போகுது பாருங்கள். இந்த எல்ஐ ப்ளஸ் அயனி கரிம மின்பகுளியின் வழியாக எதிர்மின் முனையை அடைகிறது. ஓகேவா? ஸோ அப்படியே போயிட்டு நகர்ந்து போய் இந்த கோபால்ட் இருக்கு இல்லையா, ஸோ மின்பகுளியின் வழியாகவே ஊர்ந்து போய் துளை வழியாக போய் ஊர்ந்து மின்பகுளி வழியாகவே போய் எதை அடையுது அப்படின்னா எதிர்மினையை நோக்கி நகருது. ஓகேவா? சரி, அப்போ என்ன ஆகுது? மின்கலத்தால் ஒரு இஎம்எஃப் உருவாகும். இப்படி உருவாக்கப்பட்ட இஎம்எஃப்பை விட அதிகமான மின்னழுத்தத்தை நம்ம மின்முனைகளுக்கு இடையே செலுத்தும் போது வினை என்னாகும்னா எதிர் திசையில் திரும்பும். நமக்கு ஆல்ரெடி படிச்சிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ், மேல் சொன்ன வினை வந்து எதிர் திசையில் திரும்பணும்னா இப்போ கிடைக்கிற மின்னழுத்தத்தை விட அதிகமான மின்னழுத்தத்தை செலுத்தணும்னா வினை எதிர்நோக்கி திரும்பும், எதிர் திசையில் திரும்பும். அப்போ என்ன ஆகும்னா லித்தியம் அயனிகள் எதிர்மின் முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி நகரும். இப்போது லித்தியம் அயனி நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனைக்கு போகிறது சாதாரண நிகழ்வு. அதுவே நம்ம மின் கிடைச்ச மின்னழுத்தத்தை விட அதிகமான மின்னழுத்தத்தை கொடுக்கும்போது லித்தியம் ப்ளஸ் அயனிகள் எதிர்மின் முனையிலிருந்து பின்னோக்கி எதிர் நேர்மின் முனையை நோக்கி நகரும். ஓகேவா? ஸோ அப்போ லித்தியம் ப்ளஸ் அயனிகள் எதிர்மின் முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி நகரும். அங்கு அவை என்னாகும்னா நுண்துளைகளுடைய மின்முனையின் மீது சென்று படியும். ஓகேவா? நுண்துளை எங்கே இருக்குது? நேர்மின் வாயில நுண்துளை இருக்கு இல்லையா? நேர்மின் வாயில என்ன இருக்குது? நுண்துளை இருக்குது. அந்த நுண்துளையில் போய் என்னாகும்னா போய் லித்தியம் ப்ளஸ் அயனிகள் படியும். இந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் ஊடுகலத்தல் என அழைக்கிறோம். இன்டர்கலேஷன். கலேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஊறுகல ஊடுகலத்தல் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஊடுகலத்தல் வினையை விளக்குக அப்படின்னு கேட்டால் இந்த லித்தியம் சேமிப்பு மின்கலன் எடுத்துக்கலாம். டூ மார்க்கில் கேட்டாங்கன்னா சாதாரணமாக மின்னிறக்கத்தின் போது நேர்முனையில் உருவாக்கப்பட்ட லித்தியம் ப்ளஸ் அயனிகள் கரிம மின்பகுளியின் வழியாக இதிலிருந்து இது வரைக்கும் எழுதுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதிலிருந்து ஆரம்பித்து கீழே ஊடுகலத்தல் அப்படிங்கிற ஊடுகலத்தல் என்று அறியப்படுகிறதுன்னு முடியுதா, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. ஓகேவா? சரி, இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா கைபேசியில் பயன்படுது. நம்ம மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோனில் யூஸ் ஆகுது. மடிக்கணினி, ஓகேவா, நம்ம லேப்டாப்பில் யூஸ் ஆகுது. கணினிகள் கம்ப்யூட்டரில் யூஸ் ஆகுது. கேமராக்கள் நமக்கே தெரியும், கேமராலலாம் என்ன யூஸ் ஆகுது? லித்தியம் லித்தியம் சேமிப்பு கலந்தான் யூஸ் ஆகுது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ரொம்ப important students. Book back one mark கூட கேட்பாங்க. கணினி, கைபேசி, கேமராக்களில் பயன்படக்கூடியது எது? ஊடுகலத்தல் நிகழ்வு நிகழ் நிகழும் சேமிப்பு கலன் எதுன்னு கேட்பாங்க. அதான் லித்தியம் அயனி சேமிப்பு, லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலன் தான் ஆன்சர் ஸ்டூடெண்ட்ஸ். புரியுதா? நீட்டாக படி நீட்டாக படிச்சுக்கோங்க. Thank you.